விவசாயிகளுக்கு இன்றைக்கு ஆறாயிரம் ரூபாய் ஆண்டு ஒன்றுக்கு கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று ஆட்சிக்கு வந்தார்கள். மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று ஆட்சிக்கு வந்தார்கள். இரண்டு ஆண்டுகள் கழித்து பாராளுமன்ற தேர்தல் வரும்போதுதான் அதை கொடுத்தார்களே தவிர அவர்கள் உடனடியாக கொடுக்கவில்லை. தேர்தலுக்காக தேர்தல் வாக்குறுதியை கொடுப்பது திமுகவினுடைய நோக்கம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ தேசிய ஜனநாயக கூட்டணியோ அப்படி அல்ல. மக்களுக்காக எதையும் செய்யக்கூடிய கட்சி, ஊழல் இல்லாத கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஊழல் இல்லாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி. யாராலும் மறுக்க முடியாது. இவ்வளவு தூரம் இன்னைக்கு நாடு இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொன்னால் இங்கு பேசிய மணிகண்டன் அவர்களும் முனியசாமி அவர்களும் பேசினார்கள். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை என்று சொன்னால் பேசி முடிக்கக்கூடிய தகுதியை பெற்றவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், மூன்றாவது முறை பிரதம அமைச்சராக வந்திருக்கிறார். ஒரு ஊழல் ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு திமுக அமைச்சரவையில் எத்தனை பேர் மீது ஊழல் குற்றச்சாட்டு, அமலாக்கத்துறை போகிறது. ஆனால் எல்லாரும் கே சொல்லுகிறார்கள், அமலாக்கத்துறை பாரதிய ஜனதா கட்சியுடைய கையிலே இருக்கிறது, வருமான வரித்துறை பாரதிய ஜனதா கட்சியுடைய கையிலே இருக்கிறது, ஆக அதை தேர்தல் ஆணையம் அவருடைய கையிலே இருக்கிறது, ஆக எங்களை மிரட்டுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதெல்லாம் தனிப்பட்ட நிர்வாகம், அது ஒரு தனிப்பட்ட நிர்வாகம், அதை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்னைக்கு சார் வாக்காளர்கள் சீட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முன்னாலே பத்து தடவை வாக்கு வாக்கு சேர்ப்பதும் ஆக நீக்குவதுமாக பத்து தடவை நடைபெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் மூன்று தடவை நடைபெற்றிருக்கிறது. ஆனால் நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போய் அந்த வாக்காளர் சேர்ப்பதும் நீக்குவதும் கூடாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆடி போய் இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியை கண்டு பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் பேசாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டப் போகிறோம், அதற்காக டிபிஆர் கொடுக்கலாம் என்ற ஒரு தகவல் வந்ததாக செய்தி இருக்கிறது. ஆனால் இதற்காக உச்சநீதிமன்றம் போகவில்லை. ஆனால் எதற்காக உச்சநீதிமன்றம் போனால் தான் தன்னுடைய கட்சிக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் உச்சநீதிமன்றம் போக வேண்டிய அளவிற்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சட்ட ஒழுங்கு சரி இருக்கிறதா? எங்கு பார்த்தாலும் கஞ்சா போதைப் பொருட்கள், குக்கிராமத்திலே போதைப் பொருட்கள், யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு அந்த அளவுக்கு கஞ்சாவை போட்டுக்கொண்டு பல்லடத்திலே ஒரு வீடு புகுந்து மூன்று பேரை வெட்டி கொள்ளுகிறார்கள். இரண்டு தினங்களுக்கு முன்னமே காவலர் குடியிருப்பிலே போய் விரட்டி விரட்டி வெட்டி கொள்ளுகிறார்கள். காவல்துறை மீது ரவுடிகளுக்கு பயம் இல்லை. ரவுடிகள் யாருடைய பக்கம் இருக்கிறார்கள் சொன்னால் அது திமுகவுடைய பின்னணியிலே இருக்கிறது. கஞ்சா போதைப் பொருள் யாருடைய கையிலே இருக்கிறது சொன்னால் ஜாபர் சாதிக், அதில் யார் என்றால் திமுகவை சேர்ந்தவர், மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மன்றத்திலே இருக்கக்கூடியவர்.
ஒரத்த நாட்டிலே உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மன்றத்திலே உள்ள ஒருவர் கஞ்சா போதைப் பொருள் போட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். பத்து வயது சிறுமி முதல் எழுபது வயது பெண்கள் வரையிலும் பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவையில் ஒரு சம்பவம் நடந்தது. நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனார்கள். நாற்பத்தி ஓரு பேர் எப்படி இறந்து போனார்கள்? தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வருகிறார். வந்த நேரத்திலே அவர் பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு ஒரு பாட ஒரு பாட்டை பாடுறாரு. அந்த பாட்டை யாரு யாருக்காக பாடுறாங்கிறதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். உடனே செருப்பை கிளத்தி அந்த தலைவர் மீது வீசுகிறார்கள். கரண்ட் ஆஃப் ஆகுது. லத்தி சார்ஜ் நடக்குது. லத்தி சார்ஜ் நடந்த உடனே தள்ளுமுள்ளு நடைபெறுகிறது. அந்த கூட்டத்திலே எல்லோரும் நசுங்கி பெண்கள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனார்கள். முதலமைச்சர் கேட்டால் நாங்கள் பாதுகாப்புக்கு ஐந்து டிஎஸ்பி ஐநூறு போலீஸ் போட்டிருந்தோம் என்று சொன்னார்கள். ஒரு போலீஸ் கூட கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி.